ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படிலாம் பொங்கல் கொண்டாடினோம், என்ன செஞ்சோம், என்ன சமைச்சோம், எப்படி விரதம் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ரெண்டு பானை வச்சு பொங்கல் செய்கிறது தான் எப்போவுமே வழக்கம். வாங்க எப்படிலாம் பொங்க வைக்கிறோம், எப்படிலாம் படைக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பார், ரசம், பொரியல் இதெல்லாம் வந்து பொங்க வைக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வீட்டில் காலையிலே ரெடி பண்ணி வச்சுருவோம். சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு நாலஞ்சு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கதம்ப சாம்பார் தான் வைக்க போகிறேன். அவரைக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு இன்னும் ரெண்டு காய் இருந்தால் சேர்த்து கூட வச்சுக்கலாம். நான் என்கிட்ட மூணு காய் தான் இருக்குது. இந்த மூணு காயும் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி வைக்க போகிறேன். பாருங்கள், வெங்காயம் வதக்கிக்கிட்டே இருக்கேன். தக்காளி அரிஞ்சிட்டேன். காய் வந்து அரியறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம எல்லா வேலையும் ஒன்றோட ஒன்றா சேர்ந்தாப்புல செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் சீக்கிரமாக நமக்கு வேலையாகும். நான் வந்து காய் அரிஞ்சிக்கிட்டே ஒரு பக்கம் வெங்காயம் வதக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் வந்து எப்படிலாம் பொங்கல் கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். எங்கள் வீடியோ எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் போடுங்க. பாருங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுட்டேன். தக்காளி போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கேன். இதில் தக்காளி வதங்கிறதுக்குள்ளாரே நம்ம காயெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிடலாம். பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய். கேரட்லாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். பரங்கிக்காய் கூட போடுவாங்க. எனக்கு பரங்கிக்காயெலாம் கிடைக்கல, அதனால் வந்து நான் இருக்கிற காயை வச்சு மட்டும் செய்கிறேன். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டுக்கிட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி. தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே நான் கத்திரிக்காயெல்லாம் அரிஞ்சிக்கிறேன். பாருங்கள், எல்லா வேலையும் கிடுகிடுன்னு ஆகிட்டுருக்கு எங்கள் வீட்டில். காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கி பருப்பை கடைச்சி அதில் ஊற்றி சாம்பாரை வந்து கூட்டி வைக்கணும். பருப்பை நல்லா கடைஞ்சிக்கிட்டேன். எப்போவுமே வந்து பருப்பை கடைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு பருப்பை பருப்பை வந்து கொஞ்சமாக பருப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா வந்து நம்ம ரசம் வைக்கும் போது அந்த பருப்பு தண்ணியோ இல்லை வே அவிச்ச பருப்பையோ கொஞ்சமாக ரசத்தில் சேர்த்து வச்சோம்னா ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன், மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து எப்போவுமே பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக வச்சா தான் வந்து பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, புளி, காரம் எல்லாமே வந்து கொஞ்சம் தூக்கலாக வைக்கணும் பொங்கலுக்கு. சாதத்துக்கு வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. எல்லாம் வச்சோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அடுத்து வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணுறேன். ரெண்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு. குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ரசத்துக்கு நல்லா வந்து கையால் நல்லா வந்து தக்காளியை பிசைஞ்சு விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா தக்காளியை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு பருப்பு தண்ணிலாம் ஊற்றி ரசம் வச்சோம்னா பொங்கலுக்கு வந்து சூப்பராக இருக்குமே.
நல்லா வந்து கையாலே பிசைஞ்சு விட்டுக்குங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா புளியை வந்து கரைச்சி ஊற்றணும். சாம்பார் வந்து நுரக்கட்டி பொங்கி வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது தட்டு போட்டு மூடணும். அப்போ தான் வந்து பொங்கி வெளியில் வராது. நம்ம கூட்டி வச்ச உடனே தட்டை போட்டு மூடிட்டோம்னா என்ன பண்ணும், சாம்பார் நம்ம வேறு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம், சாம்பார் வந்து பொங்கி தட்டை மீறி வெளியில் வந்துருமே. இங்கே பாருங்கள், புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டு பருப்பு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பருப்பையும் எடுத்து அலசி ரசத்தில் ஊற்றிக்கணும். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடணும். அப்போ தான் டக்கு டக்குன்னு வேலை ஆகுமே. ரசத்தை எடுத்து ஒரு பக்கமாக நான் எடுத்து வச்சுட்டேன். ரசம் வந்து அப்புறமா தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டாக உருளைக்கிழங்கு அரிஞ்சிட்டேன். முழு ஒரு அளவு தண்ணி ஊற்றிட்டேன். கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். இல்லைனா வந்து உருளைக்கிழங்கு சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நான் பருப்பு அவிச்ச குக்கர்லேயே வந்து உருளைக்கிழங்கையும் திரும்பி அவிக்க போகிறேன். சும்மா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இருந்தோம்னா பாத்திரம் வந்து அதிகமாகிடும். விசேஷ டைமில் நம்மளால் கழுவ முடியாது, சட்டுனே வேலை ஆகாது. பாருங்க, உருளைக்கிழங்கு வச்சுட்டேன். ரசத்தை வந்து எல்லாம் போட்டு கூட்டி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு, விசில் வந்துருச்சு. சாம்பார் வந்து கொதிச்சிக்கிட்டே இருக்குது. புளி ஊற்றிக்கிறேன் சாம்பாருக்கு. சாம்பாருக்கு புளி ஊற்றிட்டு திரும்பவும் மூடி வச்சோம்னா சிம்மில் வைங்க, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் கொதிச்சிக்கிட்டே இருக்குமே. இப்போ உருளைக்கிழங்கு இறக்கி வச்சுட்டு ரசத்தை வந்து தாளித்து ஊற்ற போகிறேன். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ரசத்துக்கு வந்து நிறைய எண்ணெய் ஊற்ற தேவையில்ல. வந்து முதல்ல வந்து மிளகுத்தூள் போட்டேன். இப்போ வந்து ஜீரக பொடி போடுறேன். ஜீரக பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஜீரக பொடி போட்டுக்குங்க. பூண்டு வந்து தோலோடு தட்டி போட்டுக்கணும், உரித்து போட வேண்டிய அவசியம் இல்லை. தோலோடு தட்டி போட்டுக்கிட்டு பூண்டை வந்து தட்டி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை வந்து எண்ணெயில் போட்டோம்னா டக்குன்னு சுருங்கி போன மாதிரி ஆகிடுதா, அதனால் நான் வந்து ரசத்துலேயே போட்டுப்பேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மூணு காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. போட்டு தாளித்து கொட்டிக்கிங்க. இப்போ தாளித்து கொட்டிக்கிட்டு எடுத்து திரும்ப நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். ரசம் வந்து நுர கட்டின உடனே இறக்கிடணுமே, கொதிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. கொதிச்சதுன்னா கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பருப்பு தண்ணிலாம் ஊற்றி ரசம் வச்சோம்னா நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி த தழையை தூவி இறக்கிக்கலாம். ரசம் ஒரு பக்கம் நுர கட்டிகிட்டு பாருங்க, உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வந்து நம்ம தட்டில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பொங்க வைக்கிறதுக்கு டைம் ஆகுது, அதனால் பொரியலை வந்து பொறுமையாக வந்து செஞ்சுக்கலாம். நல்ல நேரம் போகிறதுக்குள்ளார நம்ம பொங்க அடுப்பை வந்து பற்ற வச்சிடணும். பாருங்கள், நாங்கள் வந்து ரெண்டு குண்டானில் தான் வந்து எப்போவுமே பொங்க வைப்போம். ஒன்று வந்து வெளியே படைப்போம், இன்னொன்று வந்து உள்ளார படைப்போம். எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கல் வைக்க டைம் வந்து தாண்டிடும். பாருங்கள், இந்த அடுப்பில் எப்போவுமே நாங்கள் ரெகுலராக பொங்க வைப்போம். பொங்க வச்சு முடித்த உடனே அடுப்பு எடுத்து மேலே வச்சுடுவோமே. திரும்பவும் பொங்கல் அன்றைக்கி எடுத்து பொங்கல் வைப்போம். வேறு எதுவுமே இந்த அடுப்பில் செய்ய மாட்டோங்க. பாருங்கள், பொட்டுலாம் வச்சு ரெடி பண்ணி கற்பூரம் வச்சு நம்ம பொங்கடுப்பை வந்து பற்ற வச்சிடலாம். கற்பூரத்தை வச்சுட்டு பொங்கடுப்பு பற்ற வச்சோடனே நல்லா பிடிச்சிக்கிச்சி.
இப்படி தான் நாங்கள் எப்போவுமே பொங்க வைப்போமே. சிலவங்கெல்லாம் ஒரு பானை தான் வச்சு பொங்க வைப்பாங்க. இதை வந்து பெரும்பொங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பானை வச்சு பொங்க வைக்கிறத வந்து பெரும்பொங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோமே. பாருங்க, பொங்கல் அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. எட்டரை மணி வரலையும் தான் நல்ல நேரம் அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து ஏழே முக்காவுக்கு அடுப்பு வந்து பற்ற வச்சுட்டேன். நல்ல நேரத்தில் அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒலை வந்துருச்சு. நம்ம அரிசியை வந்து போட்டுக்கலாம். அரிசி இப்போ பச்சரிசி எப்போவுமே வந்து போட்ட உடனே கரண்டியில் கிண்டி விட்டுடணும். இல்லைன்னா என்ன பண்ணும், அரிசி வந்து ஒன்றோட ஒன்று பிடிச்சிக்கிட்டு சாதம் வந்து அரிசி வந்து கெட்டியான மாரி ஆகிடும், சரியாகவே வேகாது. போட்ட உடனே நம்ம கரண்டியால் கிண்டி விட்டுடலாங்க. பாருங்கள், பொங்கல் நல்லா பொங்கி வந்துருச்சு. அடுப்பு நல்லா ஜோராக எரியுது இன்றைக்கி. பச்சரிசின்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நாங்கள் சக்கரை பொங்கல்லாம் வைக்கல, மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் சக்கரை பொங்கல் வச்சு உள்ளார படைப்போமே. ரெண்டுமே வெண்பொங்கல் தான். பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. தட்டு போட்டு மூடி வச்சிட்டேன் வெளியில். இப்போ வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டெல்லாம் நசுக்கி போட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாம். பாருங்கள், பூண்டு போட்டுக்கிட்டேன், கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன், ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். அரிஞ்சு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பொரியல் மட்டும் நல்லா வதக்கி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்குங்க. ஒரு தக்காளி போட்டுக்கிட்டால் போதும். தக்காளி ஒன்று போட்டுக்குங்க. ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டு சும்மா ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கிட்டால் போதும். நிறையா தேவையில்ல. பிள்ளைங்க வந்து காரம் அதிகமாக போட்டால் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்குனா தான் பிரியமாக சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாமே. ஒரு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சிடணும். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு வந்து அவிஞ்சிடுச்சா, ரொம்ப தண்ணியும் தெளிக்கக்கூடாது, ஹையிலையும் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா நல்லா வந்துருமேங்க. பாருங்கள், படைக்க வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே வந்து சின்ன பானையை தான் வந்து வெளியில் படைக்கணும், பெரிய பானையை வந்து உள்ளே படைக்கணும். சாதத்தில் மேலே வந்து இலையில கொஞ்சம் வெல்லம் வச்சு படைப்போம் வெளியில். உள்ளார சாம்பார், ரசம், பொரியல்லாம் வச்சு படைப்போம். அங்கே பாருங்கள், சூரியன் வந்துருச்சு. பிள்ளையார் செஞ்சு விளக்கேற்றி வாழைப்பழம்லாம் வச்சு படைப்போம் நாங்கள். வாங்க படைச்சிடலாம் நாம். இங்க பாருங்கள், இது வந்து பொங்க திண்ணன்னு சொல்லுவாங்க. இது வந்து மண்ணில் கட்டுவாங்க. நாங்கள் சிமெண்ட்டியாக இருக்கிறதுனால நான் வந்து சாப்பீஸில் கோலம் மாதிரி போட்டுக்கிட்டேன். தேங்காய் உடச்சி கற்பூரம் ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டுடலாம். பாருங்கள், தேங்காய் உடச்சாச்சு. உள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் வெளியில் வந்து பொங்கல் வச்சு படைச்சி முடித்த உடனே உள்ளேயும் நம்ம படைச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக வேலை ஆகிடும். பாருங்கள், உள்ளார எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாம்பார், ரசம், பொரியல், தயிர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு பொரியல், கதம்பம் சாம்பார், ரசம், அப்புறம் வந்து தயிர் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். உள்ளே வந்து எப்படி விரதம் பண்ணுறோன்னு பார்க்குறோம் வாங்க. நான் வந்து சாமி ரூமை விளக்கு, தாம்பல் தட்டு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். மூணு கொத்து வேப்பிலை வச்சு அதில் வந்து மஞ்சள் கயிறு மூணு போட்டு படைக்கிறது தான் எங்களுக்கு பழக்கம். நான் அதை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். விளக்கை ஏற்றிட்டு நம்ம செஞ்ச சாப்பாடை எல்லாம் மூணு இலையில வச்சு நாம் வந்து தீபார்த்தனை காட்டிடலாம். இப்படி தான் வந்து நாங்கள் பொங்கல் கொண்டாடுறோம். எங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. பொங்கல் கொண்டாடிட்டோம். வாங்க சாப்பிடலாம். நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் செலப்ரேஷன் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் போடுங்க. Thank you friends.